பரணி நட்சத்திரக்காரங்களா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். எதுலேயும் தடங்களாகவே இருக்குங்களா? தொடர் தோல்வியிலேயே சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை முக்கியமான காரியம் ஒன்று வெற்றி பெறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், அதை வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். வெற்றிக்கான டிப்ஸ் இந்த வீடியோவில் இருக்குங்க. பரணி நட்சத்திரம் மேசராசியில் பிறந்த அன்பர்கள் சென்னை திருவொற்றியூரில் உள்ள வடிவுடையம்மன் வழிபாடு மிகச்சிறப்பு. சென்னையில் இருக்கவங்க அல்லது பக்கத்தில் இருக்கவங்க அடிக்கடி போய் கும்பிடலாம். வெளியூரில் இருக்கவங்க உங்கள் வீட்டிலேயே இருந்து கும்பிட்டுக்கோங்க. நெட்டில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா அம்பாளோட ஃபோட்டோ உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணி வச்சு வீட்டிலேயே வழிபாடு பண்ணலாம். வாய்ப்பு கிடைக்கும்போது சென்னைக்கு போகும்போது அங்கே போய் வழிபட்டுக்கிறது மிகச்சிறப்பு. சரிங்களா? அதே போல் வேல் மாறல் படிக்கலாம், வேல் மாறல் கேட்கலாம். பாம்பன் சுவாமிகள் அருளிய சஷ்டபந்தம் வேலிலேயே வந்து ஒரு மந்திரங்கள் எழுதியிருப்பாங்க. அதை வந்து ஒரு பிரிண்ட்டு போட்டு நீங்கள் ஃபோட்டோவை வச்சுக்கலாம். அல்லது அதுலேயே நிறையா கருங்காலியில் செஞ்சு வைக்கிறாங்க, பஞ்சலோகத்தில் செஞ்சு வைக்கிறாங்க. அது உங்களோட வசதி வாய்ப்பு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். ஆனால் கருங்காலி யூஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணணும். எல்லோரும் கருங்காலி யூஸ் பண்ணக்கூடாது. செவ்வாய் பலமாக இருக்கணும். மிருகசீரிட நட்சத்திரம் சம்மந்தப்பட்டிருந்தால் தான் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகமோ மிருகசீரிடம் சம்மந்தப்பட்டு அது உங்களுக்கு யோகமான அமைப்பில் இருந்தால் தான் கருங்காலி யூஸ் பண்ணால் உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். மற்றவங்களுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குமா அப்படின்னா கேட்காதீங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. அவயோகிகள் அவயோகம் பண்ணுற கிரகங்கள் போய் உக்காந்துட்டா நெகட்டிவான இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதில் நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து நெட்டில் எடுத்துகிட்டு அது பேப்பரில் பிரிண்ட் அவுட் போட்டோ அல்லது ஒரு ஃபோட்டோ பேப்பர் இருக்கு இல்லையா, அதில் பிரிண்ட் போட்டோ ஒரு லேமினேஷன் பண்ணி பாக்கெட்டில் வச்சுக்கலாம், அதுவே போதும். அதே போல் அவல் இருக்கு இல்லையா, அவலை வந்து அடிக்கடி சாப்பிட்டுட்டு வாங்க. அவலில் வந்து தேங்காய் சீவி போட்டு அவலை ஊற வச்சு எடுத்து தேங்காய் சீவி போட்டு அதில் சர்க்கரை போட்டு எப்போ டைம் கிடைக்கோ அதெல்லாம் சாப்பிட்டு வரலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நீங்கள் செய்கிற வேலையோடு சேர்த்து இதை பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும், காரிய தடைகளை நீக்கும். அதே போல் ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான லைஃப்பையும் தரும். அதனால் தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வாங்க. வெற்றி கிடைக்கட்டும், நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது நடக்கட்டும்.